உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆர் இயற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே இம்மையே ராமவென்றிரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரி எங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணரும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூணும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமைக்கோர் இடுக்கந்தீர்த்த கடல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மை சேர் ராமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நமைதி. எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். 2 நாட்களுக்கு முன்னால் தீபாவளியை வெற்றிகரமாக கொண்டாடிட்டு இன்றைய தினம் நாம் ராமாயண சொற்பொழிவை தொடர்கிறோம். போன வாரம் பார்க்கும்போது சிருங்கிபேரம்ங்கிற இடத்துல இருந்து சித்திரகூடத்துக்கு ராமன் பயணம் செய்கிறான். சிருங்கிபேரம்ங்கிறது அயோத்தியுடைய எல்லை பகுதி, காட்டுக்குள்ளே நுழைவு பகுதி, கங்கையை ஒட்டி இடம். அந்த கங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துல குகன்கிறவர் ஒரு படகோட்டி, அதாவது வேடுவர் தொழில் பண்ணுறார், படகோட்டி. அந்த படகோட்டி படகு அந்த செம்படவ கூட்டத்துக்குடைய தலைவன். போன வாரம் சொல்லும்போது சொன்னோம், அவனுடைய உருவத்தை கம்பன் எப்படி சொல்கிறான்னா, இருக்கிறதுலையே எவ்வளோ அருவருப்பான உருவம் உள்ள இருக்குமோ அந்த மாதிரி உருவம், அதாவது கருமையான நிறம், படகு ஓட்டி ஓட்டி அவனுடைய உடல் பூரா கல் மாதிரி அவனுடைய தோள்கள், உடல். எப்பொழுதும் மீன் பிடிக்கக்கூடிய மீனும் சொல்லப்போனால் இறைச்சி மாமிசத்தங்களை வேட்டையாடுறதுனால அவனுடைய உடலில் பூரா ஒரு துர்நாற்றம். இப்படிப்பட்ட நிலைமையில் உள்ள குகன் இப்படி அயோத்தி நகரத்தினுடைய அரசர் வந்திருக்காருன்னு கேள்விப்பட்ட உடனே தன்னுடைய கூட்டத்தாரோடு வந்து பார்க்க வரார். வரும்போது போன வாரம் சொன்னது மாதிரி இலக்குவணன் வெளியில் காவல் காத்து கொண்டிருக்கிறார். உள்ள ராமன் வந்து அங்கே இருக்கக்கூடிய பல ரிஷிகளோடு சேர்ந்து அளவலாவி கொண்டிருக்கிறார். அந்த ரிஷிகளெல்லாம் அவருக்கு கிழங்கு கனிகள் போன்ற பதார்த்தங்களை கொடுத்து உபச்சாரம் பண்ணுறார்கள். தேனையும் மீனையும் எடுத்து கொண்டு வந்து சொல்கிறான். ஒரு கையில் மீன், ஒரு கையில் தேனை ஒரு சுரைக்கூடில் எடுத்துக்கொண்டு வருகிறான். தன்னுடைய படைபரிவாரங்களெல்லாம் நிறுத்தி விட்டு முதல்ல நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இலக்குவணனை பார்க்குறான். காவலுக்கு இருக்கிற இலக்குவணனை. இதுவரை அரசனை பார்த்துறாத அந்த குகன் பார்த்த உடனே சொல்கிறான், இவன் தான் ராமன் நினைத்து கொண்டு சொல்கிறான், தேவா நின் கழல் சேவிக்க வந்தேன், நாவாய் ஓட்டுவன் நாயடியே என்கிறான். சுவாமி, உங்களுடைய திருப்பாதங்களை சேவிக்கலான்னு வந்திருக்கேன். குகன் நினைக்கிறான் லக்ஷ்மணன் தான் ராமன். இப்போ இலக்குவணன் சொல்கிறான், கொஞ்சம் இரு, உள்ளே போய் அண்ணா உள்ளே இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை நிறுத்தி விட்டு உள்ளே போய் அழகாக அறிமுகப்படுத்துகிறான். யார் சொல்கிறான்? தாயின் நல்லான்கிறான். போன வாரம் சொல்லும்போது சொன்னார், லக்ஷ்மணன் ராமன் மீது அன்பு செலுத்தக்கூடிய தான் ஒருத்தன் தான் நினச்சிட்டு இருக்கான். யாருமே ராமன் மீது அன்பு இல்லை, நமக்கு தான் அதிகமான அன்புன்னு. ஆனால் அவனுடைய வாயினால் சந்தேகத்துக்கு படாத ராமாயணம் பூரா இலக்குவனால் சந்தேகப்படாத ஒரே ஆள் குகன் தான். அவனுடைய உருவம் பார்க்கறதுக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது, ஆனால் அவன் அதை பார்க்கல. ஏன்னு கேட்டால் எல்லாருமே ராமன்ட்டே எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்டார்களே தவிர ராமனுடைய பசியாக இருப்பானேங்கிறது கவலை கிடையாது. குகன் கையிலே எடுத்து கொண்டு வந்திருக்கிற தேனும் மீனும் கொண்டு வந்த உடனே சாப்பிட்றதை கொண்டு வந்திருக்கேன்னா உடனே அதை பார்த்த உடனே லக்குவணருக்கு மனசு இலகிருத்து உள்ளே போய் தாயை விட சிறந்தவன் ஒருத்தன் வந்திருக்கான் வெளியே அப்படின்னா. ஏன்னா இவனுடைய உருவத்தை பார்த்து ராமன் தப்பாக நினச்சிக்க கூடாதேன்னு எண்ணம். இப்போ உடனே வர சொல்கிறான், தெரியும் அவன் மீனையும் தேனையும் கொண்டு வந்து தேனும் மீனும் திருத்தி கொணர்ந்தேன் திருவுளம் என்கொள், உங்கள் அபிப்பிராயம் என்னன்னு கேட்குறார். நீங்கள் பிரியமாக கொடுத்தக்கூடியதான் பகவானுக்கு உள்ளதுன்னா பிரியமாக எதை கொடுத்தாலும் பகவான் ஏற்றுக்குவார். நாம் நினைக்கிற மாதிரி பெரிய கண்டாண்டாவாக பொங்கலோ சக்கரை பொங்கலோ இதோ கொடுக்கணுங்கிறது இல்லை.
அதில் கிருஷ்ணன் சொல்லும்போது சொல்கிறான், எனக்கு வேணுங்கிறது மூணே மூணு தான்னார். ஒரு சொட்டு ஜலம், ஒரு புஷ்பம், ஒரு பத்திரம் புஷ்பம் ஜலம்னார். கிருஷ்ணன்ட்ட கேட்க, எப்பா உனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டார். எனக்கு பத்திரம் புஷ்பம் ஜலம், ஒரு சொட்டு ஜலமும் ஏதாவது ஒரு புஷ்பமும் ஒரு துளசியும் என்னுடைய பேரை சொல்லி என்னுடைய திருவடிகளில் போட்டாச்சுன்னா அவர்களுக்கு நான் மோட்சத்தை கொடுத்துருவேன்ட்டார். நம்ம இதை கூட செய்யத்தான் மனசு இல்லாமல் நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். பெருமாள் நம்மகிட்ட பெருசாக எதிர்பார்க்குறதே கிடையாது. ஆத்மார்த்தமாக என்னால் முடிஞ்சது இதுதான்னு சொல்லி நம்மளால் முடிஞ்சதை அவருடைய திருவடியில் அவருடைய பெயரை சொல்லி திருநாமத்தை சொல்லி அவருடைய திருவடியை நினச்சி கொண்டு ஏதாவது ஒரு படத்துலையோ அல்லது சாலை கிராமத்துலையோ அல்லது ஏதாவது விக்கிரகத்தில் அவருடைய திருவடியில் போட்டால் அது நேராக அவருடைய திருவடியில் போய் சேர்ந்துடுது. இதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. அதனால் அவர் சொல்கிறார், உன்னுடைய பொருளை பற்றி எனக்கு இல்லைப்பா, நீ எனக்கு அன்பாக ஏதோ கொண்டு வந்து கொடுத்தியே. அப்போ ரிஷிகளெல்லாம் மூக்க பிடிக்கிறாங்க, என்ன இவ்வளவு நாத்தம் பிடிச்ச சாமானை கொண்டு வந்திருக்கானேன்னு. இப்போ சொல்கிறார், இவனுடைய குகன் வந்து நீ அவனுடைய உருவத்தை பார்க்காதீங்க, அவன் கொடுக்கக்கூடிய பொருள் பவித்திரமானது. ஏன்னு கேட்டால் மீன் வந்து ஆழமான கடலில் கிடைக்கக்கூடியது, தேன் வந்து உயரமான மலையில் கிடைக்கக்கூடியது. அவன் என் மேலே இருக்கக்கூடிய அன்பினுடைய உயரத்தையும் அன்பினுடைய ஆழத்தையும் காட்டுவதற்காக அவன் கொடுக்குற பொருளில் இருந்து எனக்கு தெரிகிறதுன்னு சொல்லி குகனை அணைத்து கொண்டு போகிறார். கொஞ்ச நேரம் பேசுகிறார்கள். அப்புறம் ரிஷிகளெல்லாம் பரத்வாஜரும் உபசரிக்கிறார். நீங்கள் இங்கேயே இருக்கணுங்கிறார். முடியாது, என்னுடைய தகப்பனாருடைய கட்டளை பிரகாரம் நான் காட்டுக்குள்ளே தான் இருக்கணும். ஆழிசோல் உணரெல்லாம் பரதனேயாள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு பூழி வெங்கானம் நன்னி. கொடுமையான காட்டில் இருக்கணும், நான் இங்கே வந்து விருந்தாளே, நான் விருந்து சாப்பிடக்கூடாது, அதனால் நான் புறப்படுறேன்னு சொல்லி குகன்ட்ட குகனை பார்த்து, நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும், நான் அந்த பக்கம் அந்த கரைக்கு, அதாவது சித்திரக்கூடத்துக்கு கங்கையினுடைய மறுக்கரையில் போய் நான் காட்டில் போகணும், அதனால் நீ எனக்கு அதுக்குண்டான ஏற்பாடுகளை பண்ணணும், எனக்கு ஓடத்தை தயார் பண்ணு அப்படிங்கிறார். நாளை காலம்பரம் ஓடத்தோடு வரேங்கிறான். வந்த ஓடன் குகப்பெருமான் ஓடத்தில் ஏறும்போது சொல்கிறார், எல்லாரும் ஏறிக்கொண்டுகிறார், ராமன் ஏற போகும்போது நிறுத்துகிறார், நீங்கள் மாத்திரம் ஏறும்போது காலை அலம்பிட்டு ஏறணுங்கிறார். லக்ஷ்மணனுக்கு கோபம் வருது, என்னது எல்லாரும் அப்படியே ஏறிட்டோம், கங்கையில் தண்ணியில் ஏறித்தானே போகிறோம், இவருக்கு என்ன தனியாக கால் அலம்பணும்? இல்லை சுவாமி, உங்களுடைய கால் உங்களுடைய பாத துளிப்பட்டு ஒரு சாதாரண கல்லாக இருந்த ஒரு கல் ஒரு பெண்ணாக எடுத்து, இப்போ ஏற்கனவே படகுல எல்லாரும் ஏறி இருக்கிறார்கள், நீங்கள் ஏறினீங்கன்னா இப்போ உங்களுடைய காலில் எத்தனையோ தூசி இருக்குது, அது ஒவ்வொரு பெண்ணாக இருந்ததுன்னா என்னால் படகு ஓட்ட முடியாதுங்கிறார். ராமன் சிரித்து கொண்டே சொல்கிறான், குகனுடைய நோக்கம் புரியறதா? இவன் எனக்கு பாதத்தை அலம்பி விடணும்னு நினைக்கிறான், அதை நேரடியாக சொன்னால் எங்கே அனுமதிக்க மாட்டோம், நம்ம குளத்துல தாழ்ந்தவன்னு அனுமதிக்க மாட்டோங்கிறதுனால உங்களுடைய பாதத்தை அலம்பி விட்டுட்டு நான் வண்டியில் இதில் ஓடத்தில் ஏற்றிக்கிறேன்னு சொல்கிறாருன்னு சொல்லி ராமன் புன்முறுவலோட. அப்போ குகன் சொல்கிற, சுவாமி இவ்வளோ ஒரு க்ஷண நேரம் தான் உங்களோட பார்த்தேன், அப்படி இருந்துமே உங்களை பிரியறதுக்கு எனக்கு மனசு இல்லையே, நீங்கள் எங்களோடயே இருந்தால் என்ன, விருந்தினராக இருந்தால் என்னங்கிறான். அப்போ ராமன் சொல்கிற ஒரு வார்த்தை நல்லா நம்ம மனசில் ஏற்றிக்கிற வேண்டிய வார்த்தை. உங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்து விட்டதே, உங்களை நான் எப்படி தான் அயோத்தி ஜனங்கள்லாம் பிரிந்து இருக்கிறார்களோ, ஒரு தினம் இன்னும் ஒரு நிமிஷம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறமே என்னுடைய கண்களை என்னால் உங்களை விட்டு அகற்ற முடியலையே, உங்களை பிரிஞ்சு நான் எப்படி உயிர் வாழ போகிறேன் அப்படின்னு சொன்னப்ப சொல்கிறார், துன்புளதை நின்றோ சுகம் உளது அன்றி பின்புளதை மண்ணும் பிரிவுளதென்னால் முன்பு உளம் ஒரு நாள்வே முடிவுள்ளதென்றோ அன்புல இனி நாம் ஓர் ஐவரானோம் அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறார். குகப்பெருமானே, துன்பம்னு ஒன்று இருந்ததுன்னா வாழ்க்கையில் இன்பம்னு ஒன்று இருக்கும். இரவு பகல், இன்பம் துன்பம், வறுமை செழுமை, இதெல்லாம் ஒரு தொடர்ந்து வரக்கூடிய விஷயம். பிரிவுன்னு இருந்ததுன்னா வரும், இணைவதுன்னு ஒன்று இருக்கும். கண்டிப்பாக நாம் பின்னால் சந்திப்போம். அதனால் இப்போ ஒரு துக்கமான இதில் நீ சந்திக்கிறியா இல்லையா, இப்போ என்னை சந்திக்கும் போது வருத்தத்தோடு சந்திக்கிறேன் இந்த நிலமையில, பின்னால் சந்தோஷமான நிலைமையில் நம்ம சந்திப்போம். இதான் ராமாயணம் வந்து ஒரு ஆப்டிமிஸ்டிக். ராமாயணம் கேட்குறதுல ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா, நமக்கு துன்பத்தை தாங்கக்கூடிய பக்குவத்தை கொடுக்கும். ராமாயணம் எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ கேட்குறோமோ, அப்போ நம்முடைய துன்பங்களும் கஷ்டங்களும் நமக்கு தூசி ஆகிடும். அதான் சொல்லும்போது கம்பன் அழகாக சொல்லுவான், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே. இப்போ இதெல்லாம் எதில் கிடைக்கும்னு கேட்டால் ராமனுடைய நாமாவை சொன்னால் கிடைக்கும். ராமாயணத்தை கேட்டாலோ சொன்னாலோ அவ்வளோ புண்ணியம். அதனால் தியாகராஜர் ராமநாமாவை தவிர வேறு ஒன்றுமே சொல்லலை. தியாகராஜ சுவாமிகள் எத்தனையோ கீர்த்தனைகளை எழுதினார். ராமன்கிறத தவிர கிருஷ்ணனையோ நரசிம்மனையோ வேறு எந்தையும் சொல்லலை. ராமா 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 ராமான்னு இவ்வளோ அவர் தினமும் உஞ்சி விருத்தி எடுத்து தான் சாப்பிட்டார். பார்க்கறதெல்லாம் ராமனை பார்த்தார். ஒரு ராமனுடைய ஒரு படத்தை வச்சு பூஜை பண்ணியிருந்தார். அந்த படம் காணாமல் போயிடுத்து. அந்த படம் காணாமல் போன உடனே அந்த படம் காணாமல் போயிடுத்தேன்னு வருத்தப்படுறார். ராமனே தொலைஞ்சு போன மாதிரி, வனவாசம் போன மாதிரி இவர் புலம்புறார். அப்போ அவருடைய சிஷ்யன் ஒரு சௌராஷ்டிரா, அவன் அந்த படத்தை எங்கேயோ கண்டெடுத்துன்னு வரான். அவன் தூக்கின்னு வரான், அவனுடைய உருவம் தெரியல, ராமன் நடந்து விடுற மாதிரி தெரியுதான். அப்போ அவர் சீதையா தன்னை மாற்றிட்டு ராமா நடந்து வந்திருக்கே காட்டில் இருந்து என்ன தேடின்னு சீதை அழுகிற மாதிரி இவர் அழுகிறார். நடச்சி வாசா ராமான்னு நடந்து என்னை பார்க்க வந்துட்டீன்னு அவருடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ராமனை பார்க்குறார். அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் வேணும், ராமன்ட்ட சொல்கிறார். எல்லா விஷயங்கள்லையும் அவருக்கு ராமனுடைய விக்கிரகம், அங்கே அவரோட பூஜை பண்ண விக்கிரகத்தை தூக்கி காவேரியில் தூக்கி போட்டுருவாங்க. காவேரியிலேருந்து ராமர் அந்த விக்கிரகம் வந்து நீந்தி வருது. இது மாதிரி பல சம்பவங்கள் திருவையாறில் பார்க்கலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த ராமனை அனுபவித்தவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் அனுபவித்தார்கள். அதனால் குகன் சொல்லும்போது ராமன் சொல்லக்கூடிய வார்த்தை இது உலகத்தில். ஏன்னா ராமனுக்கு கிருஷ்ணன் வந்து கஷ்டப்படுறவனை தேத்தினான். ராமன் தானே கஷ்டப்பட்டு கொண்டு தன்னை தானே தேற்றிக்கொண்டு மற்றவர்களையும் தேற்றினான். இதுதான் ராமாயணத்துக்கும் மகாபாரத்துக்கும் உள்ள வித்தியாசம். கிருஷ்ணன் வந்து கஷ்டப்படுறவங்களை பூரா பக்கத்தில் சிரிச்சுட்டே அதை பார்த்துக்கிட்டு தான். ராமன் தானே கஷ்டத்தை அனுபவித்தான். அனுபவிச்சதோடு இல்லாமல் கஷ்டத்தை வந்து சிரிச்ச முகத்தோடு ஏற்றுனான். அதான் சொன்னான், துன்பம்னு ஒன்று இருந்ததுன்னா இன்பம்னு ஒன்று இருக்கும், பிரிவுன்னு ஒன்று இருந்ததுன்னா மறுபடியும் ஒன்று சேருவோம், அதனால் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிவிட்டு ஏறி செல்கிறார். இப்போ சித்திரகூடம் மந்தாகினி நதிக்கரையில் சித்திரகூடம்ங்கிற இடத்துல லக்ஷ்மணன் பர்ணசாலை அமைக்கிறான். அங்கே குகன் கொண்டு போய் ஏற்றி விட்டுட்டு, நீங்கள்லாம் என்னோட இருக்க வேண்டாம், நீங்கள் உங்களுடைய தொழிலை பாருங்க, பின்னால் நாம் சந்திப்போம், நான் இந்த காட்டுக்குள்ளே போகிறேன்னு காட்டுக்குள்ளே சித்திரகூடம்ங்கிற இடத்துல போய் அங்கே ஒரு பர்ணசாலை அமைச்சு இன்றைக்கி இரவு தங்குவோம், இந்த பர்ணசாலையில் தங்குவோம்னு சொல்லிட்டு லக்ஷ்மணனை பார்க்குறார். பா என்னப்பா பண்ணுறது, நம்ம தங்குறதுக்கு இடம் வேணுமேனு. நீங்கள் கவலைப்படாதீங்கன்னா நான் ஒரு பர்ணசாலை அமைக்கிறேன்னு லக்ஷ்மணன் அங்கே இருக்கக்கூடிய மரங்களை வெட்டி கொடிகளை வெட்டி ராமன் தங்குவதற்காக உள்ள ஒரு பர்ணசாலை அமைச்ச உடனே லக்ஷ்மணன் அப்படியே கட்டி தழுவிக்கொண்டு ராமன் சொல்கிறான், என்று சிந்தித்து திளையவர் பார்த்திரு குன்று போல குழபிய தோளினாய் என்று கற்றனை நீ இது போல் என்றான். துன்று தாமரை கண் பனி சோர்கின்றான். அப்படியே ராமனுக்கு கண்ணில் தண்ணீர் வந்துடுத்து. லக்ஷ்மணா, நீ என்னோட தானே இருந்த, என்னோட தான் படித்த, என்னோட தான் வில்வித்தைகளை கற்றுக்கொண்டா, என்னோட தான் எல்லாம் வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் தங்கியிருந்தா, என்னோட தான் இருந்தேன். இவ்வளோ அழகாக ஒரு பர்ணசாலை அமைச்சிருக்கியே, இது எப்படிப்பா நீ கற்றுக்கிட்டேன்னு கட்டி தழுவுகிறார். இது என்ன, இதுக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டால், இந்த அன்புங்கிறது ஒன்று இருந்துன்னா நமக்கு தெரியாத வித்தையெல்லாம் தெரிஞ்சிடும். லக்ஷ்மணன் வந்து ராமனை விட ஒரு வயசு தான், ஒரு 2 நாட்கள் தான் வித்தியாசம். ஆனால் அண்ணன் மேலே உள்ள அன்பில் அண்ணன் கஷ்டப்படக்கூடாது, சகோதரன் நன்னா இருக்கணுங்கிறக்காக அவன் கட்டின பர்ணசாலை அவ்வளோ அருமையாக அமைஞ்சுதான். சரி, பர்ணசாலையில் தங்குகிறார்கள். இதோட நிறுத்திக்குவோம். இப்போ இங்கே கேகய நாட்டில், கேகய நாட்டினுடைய தலைநகரம் ராஜகிரகம்னு பேர். இந்த ராஜகிரகத்தில் பரதன் முதல் நாள் ஒரு கனவு காண்கிறான். அதில் அபசகுணமாக இருக்குது. என்னென்னவெல்லாம் கனவுல வரக்கூடாதோ அத்தனை காட்சிகள் வருது. காலை எழுந்த உடனே சத்ருகண்ணை பார்த்து சொல்கிறான், தம்பி நேற்று என்னவோ தெரியல, என்னுடைய மனநிலை சரியில்லை, துர்கனவுகளா துர்சகுணங்களா தெரியுது, நம்ம அயோத்தியில் ஏதோ ஒரு ஆபத்து நடந்திருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லி, ஏன்னா இப்போவே நம்ம ஊருக்கு போகணுமே அப்படின்னு சொல்கிறான். அந்த நேரத்தில் அந்த தூதுவர்கள் வருகிறார்கள். வந்து கேகய மன்னனை வணங்கி அயோத்தியிலேருந்து செய்தி வந்திருக்கு, உடனே பரத சத்ருகனர்களை அனுப்பி வைக்குமாறு செய்தி வந்திருக்குன்னு அந்த ஓலையை கொடுக்குறார். நான் போன வாரம் சொல்லும்போது சொன்னேன், அயோத்தி மாநகரத்து தூதுவன் கூட பொய் சொல்லக்கூடாதுன்னு கம்பன் நினச்சான். இந்த இடத்துல பரதன் நிச்சயமாக கேட்பான், எப்படி இருக்காங்கன்னு இல்லையா, அண்ணன் எப்படி இருக்கான், அப்பா எப்படி இருப்பான்னு கேட்கணும். எந்த வார்த்தையை போடுறதுன்னு கம்பனுக்கு இது, அப்பா எப்படி இருக்காருன்னு கேட்டால் இறந்து போயிட்டான்னு சொன்னால் அதுவும் தப்பாயிடும். உடனே அதே நேரத்தில் அண்ணனையும் விசாரிப்பான். இதுக்காக ரெண்டே ரெண்டு வார்த்தையை போட்டான் கம்பன். மன்னர் எப்படி இருக்கிறார், மன்னர் நன்றாக இருக்கிறாரான்னு கேட்டான். கம்பன் போட்ட வார்த்தை, மன்னர் நன்றாக இருக்கிறாரான்னு. உடனே அந்த ரெண்டு தூதுவர்களும் ஒருத்தனை ஒருத்தன் பார்த்து விட்டான். இப்போ மன்னர் யாரு? மன்னருங்கிற தசரதன் இல்லை, முடிசூட்ட வேண்டியவனும் ராமனும் காட்டுக்கு போயிட்டான். அப்போ இப்போதைக்கு மன்னர்னு இருக்கிறான் பரதன் தான். பரதனை மேலே கீழே பார்த்தான். நல்லா தாத்தா வீட்டில் நல்லா விருந்து சாப்பிட்டு நல்லா குழு குழுன்னு இருந்தான், ரொம்ப நல்லா இருக்காருன்ட்டான். அடுத்தாப்புல என்னுடைய அண்ணா நிறைந்த செல்வத்தோடு நன்னா இருக்காரான்னு கேட்டான். அதுக்கு போன வாரம் விளக்கம் சொல்லும்போது ரொம்ப அருமையாக வந்தது. நிறைந்த செல்வம் எது? இப்போ நாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் குறைந்த செல்வம்.
நாமெல்லாம் செல்வம்னு நினைக்கிறது பூரா குறைவான செல்வம். ஏன்னா அது நம்மகிட்ட இருந்து போயிடும், நமக்கு அது சொந்தம் கிடையாது. அதான் பகவான் பகவத்கீதையில் சொல்லுவான், இன்று எது உனக்கு சொந்தம், நீ எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு. அர்ஜுனன் அழறான், ஐயோ இப்படி நான் இப்படி எல்லா நாடெல்லாம் இழந்துட்டேன். ஏன்னா பிறக்கும் போது நீ நாட்டோடையா வந்த, வெறுங்கையோடு தானே வந்த. நீ எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு? நீ எதை சம்பாதித்தாய்? எல்லாம் வேற ஒரு இடத்துல இருந்து கிடைச்சது தான். இன்று உனக்கு சொந்தம்ங்கிறது நாளைக்கு இன்னொருத்தனுக்கு சொந்தம். நமக்கு மனைவின்னு சொல்லி நம்ம கல்யாணம் பண்ணுறோம், கொஞ்ச நாள் அவர் குழந்தை பொறுத்த உடனே இது எங்கள் அம்மா அம்மா, அப்போ நம்முடைய உரிமை பறி போயிடும். எதுலேயுமே நம்ம வந்து முழு உரிமை நமக்கு கிடையாது. அப்போ ஒன்றுமே உரிமை கிடையாதான் இருக்குது. நீ எப்பொழுதுமே எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு 2 லக்கேஜ் இருக்குது, அது பாவம் புண்ணியம், 2 மூட்டை தான். அதை யாரும் பங்கு போட முடியாது. உன்னுடைய புண்ணியத்தை அதான் சொல்கிறோம், லாட்ரி சீட்டு யாருக்கு விழுகுதுன்னா பணக்காரனுக்கே விழுகுதுன்னா ஏன் விழாது? அவன் சேர்த்து வைத்த புண்ணியம் அவனுக்கு வேண்டானாலும் வந்து சேரும். பாவங்கள் செய்த பாவங்கள் நீ என்ன செஞ்சாலும் விடாது, அது துரத்தி கொண்டே இருக்கும் நம்மளை. இந்த 2 மூட்டை தான் நம்ம தலையில் தூக்கிக்கிட்டே இருக்கும். இது எத்தனை பிறவி ஆனாலும் தூக்கிக்கொண்டே போக்கினே இருக்க வேண்டியதுதான். அது கரையை கரையை கரையும் சேரும். இப்போ நாம் போன ஜென்மத்தில் என்னென்ன பாவ புண்ணியங்களோடு வந்திருக்கோம் பூமியில், பாவத்தினுடைய பலன்களை கஷ்டமாக அனுபவித்து கரைப்போம், புண்ணியத்துடைய பலன்களை டெபாசிட்டாக நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம், செலவழிச்சுட்டு இருப்போம். மறுபடியும் இந்த ஜென்மத்தில் நம்ம பாவ புண்ணியங்கள் பண்ணுறோம், அதை தூக்கிட்டு அடுத்த ஜென்மத்துக்கு தொடருவோம். இதனால அந்த பாவ புண்ணியங்கள் ரெண்டுமே நம்மளை தொடாத பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவங்களேனார் பட்டினத்தார். நம்மளை தொடர்ந்துட்டே இருக்கும். அது அதை அழகா சொல்றார். அப்போ நிறைந்த செல்வத்தோடு, அதனால தான் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாச்சியார் பாடும்போது கடைசியில் சொல்கிறா, எல்லாம் ஆடை இழுப்போம் அது முன்னே பார்ச்சோறு மூட நெய். இது கடைசியில் சொல்லும்போது சொல்கிறோம், உனக்கு நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்கால மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியும் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோ மையமும் ஞாதனை உய்யுமாறண்ணி உகந்தேலரும். இப்படி ஒவ்வொரு பாசுரங்களையும் சொல்லும்போது கடைசி வரியில சொல்கிறா, நீங்காத செல்வம் நிறைந்துங்கிறார். இப்போ நீங்காத செல்வம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி இந்த செல்வம்னு நீங்கக்கூடிய செல்வம், நம்ம விட்டு நீங்காத செல்வம் நம்முடைய புண்ணிய பாவங்கள் தான். அப்போ செல்வம்ங்கிறது என்னென்னா புண்ணியம்தான். நம்ம சேர்க்கக்கூடிய செல்வம் எவ்வளோக்கு எவ்வளோ தர்மமும் எவ்வளோக்கு எவ்வளோ உதவிகளும் செய்கிறோமோ அந்த புண்ணியம் நம்ம கூடவே வரும். அதை என்னுடைய அண்ணன் நிறைவான செல்வத்தோடு இருக்காரான்னு பார்த்தான். உடனே இந்த 2 பேரும் யோசிச்சாங்க, ஆகா இப்போ ராமன் தேடி கொண்டு போய்க்கிறது, இதுவரை அவன் அயோத்தியில் இருந்தான்னா நீங்கக்கூடிய செல்வமாகிய அரியணை கிடைச்சிருக்கும். ராமன் அரியணையில் இருந்து எத்தனை புண்ணியம் எத்தனை நாள் ஆட்சி பண்ணாலும் அது பின்னால் நிலைக்காது. ஏன்னா அரியணை அவனுக்கு சொந்தம் இல்லை, அடுத்த நாள் இன்னொரு ராஜா வந்துடுவான். ஆனால் இப்பொழுது ரிஷிகளையும் ஞானிகளையும் தேடிக்கொண்டு தப கோலத்தில் போயிருக்கான். அதனால அதுதான் நிறைவான செல்வம். அதனால சொன்னான், ஆமாம் நிறைவான செல்வத்தோடு சந்தோஷமாக இருக்காருன்ட்டான்.
உடனே அப்படியா புறப்படும், வேற என்ன இப்போ உடனே புறப்பட சொல்லியிருக்காருன்னா உடனே தேரில் ஏறி புறப்பட்டான். புறப்பட்ட பரதன் நேர கேகய நாட்டினுடைய இது அயோத்திய நகருக்குள்ளே உள்ள நுழையிறார். நுழையும் போது இவ எவ்வளோ சந்தோஷத்தோடு வந்திருப்பான்னு பாருங்க. கிட்டத்தட்ட மாச கணக்கில் தன்னுடைய சகோதரர்களை பிரிஞ்சிருக்கான். ராமன்னா பரதனுக்கு உயிர். உடனே அந்த அயோத்தி நகருக்குள்ளே நுழைஞ்ச உடனே பரதனுக்கு அங்கே இருக்கிற காட்சிகளை பார்த்த உடனே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அங்கே ஒரு கலையே இல்லை. இப்போது நம்ம அயோத்தி போனோம்னா பார்க்கலாம், அங்கே உள்ள ஜனங்கள்லாம் அந்த கோயிலுக்கு போகக்கூடிய இதை பார்த்தா நிஜமாகவே நமக்கே ஒரு சந்தேகமாக இருக்கும். உண்மையே ராமர் அங்கே இருக்காரான்னு ஒரு சந்தேகமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தோடு போவார்கள். அந்த கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சமீப காலத்தில் போயிருந்தப்ப அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கே நம்ம பெரிய நிறைய இராணுவ கட்டுப்பாட்டோட ஒரு மைல் தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு யாருடைய முகத்துலேயும் ஒரு தளர்ச்சியோ, வயசானவங்கெல்லாம் வருவாங்க, ராமா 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 ராமான்னு சொல்லிக்கொண்டு உள்ளே போகிறத பார்த்தா நமக்கு பக்தி இல்லாதவங்க கூட பக்தி வந்துடும் அந்த அயோத்தியில். அந்த ஜனங்களெல்லாம் அப்படி ராமன் மேலே, பார்க்காத ராமன் மேலே அவ்வளோ பிரியமாக இருக்காங்க. அப்போ ராமன் இருந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? அதனால் அந்த ராமன் மேலே அவ்வளோ உயிராக இருக்கக்கூடிய பரதனும் சத்ருகனும் உள்ள நுழைஞ்ச உடனே பேசிக்கிறாங்க, எப்பொழுதும் போல இல்லையே நம்ம அயோத்தி. நேர கைகையுடைய அரண்மனைக்குள்ளே போகிறாங்க. வந்த உடனே கைகையினுடைய காலில் விழுகிறான் பரதன். வந்து தாயை அடியின் வணங்கலும் சிந்தை ஆறத் தழுவினர் தீதிலர் எந்தை என்னையர் மங்கையர் என்றனல் அந்தமில் குணத்தாலும் அது ஆம் என்றான். தாய் கைகையுடைய காலில் விழுந்து அம்மா வந்துட்டேன் அப்படின்ன உடனே கைகேயி வந்து அவனை ஆற தழுவி, அப்பா என்னுடைய தகப்பனார் அங்கே உள்ள என்னுடைய பந்துக்களெல்லாம் எப்படி இருக்காங்க, நன்னா இருக்காங்களா அப்படின்னு கேட்டா. ஆமாம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, நன்னா இருக்காங்கன்னு சொன்னான். கைகேயி உடனே கொஞ்ச நேரம் கழித்து ஆணவன் உரை செய்ய அழிவில் சிந்தையால் தானவர் வழிகளை தவணி தாங்கிய தேனவாணிய தேவர் கைத்தொழ. உடனே கேட்குறான், அப்பா எங்கம்மா அப்படின்னு கேட்குறான். உடனே அதுக்கு சொல்கிறான், ஆணவன் உரை செய்ய அழிவில் சிந்தையால் தானவர் வழி தொலை தவணி தாங்கிய தேனவர் தெரியவன் தேவர் கைத்தொழ வானகம் எய்தினான் வருந்தல் நீ என்றாள். அப்பா தேவலோகத்துக்கு போயிட்டார், தேவர்களெல்லாம் உபசரித்து அப்பாவை வானுலகம் போயிட்டாருன்னு சொன்ன உடனே கதறு கதன்னு கதறான்.
அழறான். அழுத உடனே எந்தையும் தாமியும் எம்பிரானும் என்னும் அந்தமில் பெருங்குணத்து ராமன் ஆதலால் வந்தனை அவன் கழல் வைத்த போதலால் சிந்தை வெங்குய துயர் தீர்க்கலாகாது. அம்மா, அப்பா எங்களை எவ்வளோ அழகாக வளர்த்தார், வசிஷ்டர் பாடம் கற்றுக் கொடுக்க அனுப்பினார், எங்கள் மேலே அன்போடு இருப்பாரே, இந்த அப்பா இந்த துக்கத்தை எனக்கு யாரால் ஆற்ற முடியும்? உடனே என்னுடைய அண்ணா ராமனை கட்டிட்டு அழுதாதான் என்னுடைய சோகம் தீரும், என்னுடைய துக்கத்தை தீர்க்கிறதுக்கு என்னுடைய அண்ணாவாக எனக்கு அடுத்தது அப்பாவுக்கு அடுத்தபடி அண்ணா. அதனால தான் பிராமணர்களில் அப்பாவையும் அண்ணான்னு கூப்பிடுவோம், அண்ணனையும் அண்ணான்னு கூப்பிடுவோம், புருஷனையும் அண்ணான்னு கூப்பிடுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், பிராமண சம்பிரதாயத்தில் உள்ள ஒவ்வொரு விஷயமும் அர்த்தம் இருக்குது. எல்லாரும் கேள்வி பண்ணுவாங்க, என்ன புருஷனை போய் அண்ணாங்கிறாங்க, அண்ணனை போய் அண்ணாங்கிறாங்க, அப்பாவையும் அண்ணாங்கிறாங்கன்னு. இந்த அண்ணாங்கிற வார்த்தை என்னென்னா அன்புக்குரிய வார்த்தை. அதுதான் இன்றைக்கி பல கட்சியில் அது தகமத்தமாக இருக்குது, அண்ணா அண்ணான்னு. இந்த அண்ணாங்கிற வார்த்தை அன்பினுடைய உச்சக்கட்டம். தகப்பன் வந்து ஒரு பொண்ணுக்காகட்டும் அல்ல ஒரு பிள்ளைக்காகவும் தகப்பன் தான் பாதுகாவலன். அந்த தகப்பன் இல்லாத இடத்துல அதை நிறைவு பண்ணுறது யாருன்னு கேட்டால் அண்ணன் தான். அதனால தகப்பனுக்கும் அண்ணான்னு கூப்பிடுவாங்க, அடுத்தாப்புல சகோதரனையும் அண்ணான்னு கூப்பிடுவாங்க. இந்த பெண்ணாக பிறந்தவளுக்கு முதல்ல தகப்பன் அவளுக்கு பாதுகாப்பாக இருக்கான், அதுக்கு அடுத்த அண்ணன் இருக்கான். இந்த தகப்பனும் அண்ணனும் சேர்ந்து என்ன பண்ணிடுறான்னா இன்னொருத்தன்ட்ட ஒப்படைச்சிடுறான், இனிமேல் என் பொறுப்பை நீ பார்த்துக்கோணும். அப்போ அந்த கணவன் அந்த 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 அண்ணனுடைய பொறுப்பை ஏற்றுக்கிறான் தகப்பன். அதனால் தகப்பன் அண்ணன் புருஷனுக்கும் அதே ஸ்டேட்டஸ் தான். இது வந்து உறவு வார்த்தையில் உள்ள உறவு இல்லை, அது அந்த கடமையில் உள்ள உணர்வு. அதனால தான் புருஷன் அண்ணா அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்போ என்னுடைய அண்ணனை ஆறத்தழுவி அவனுடைய திருவடியில் அழுது அவனுடைய மடியில் புலம்பி என்னுடைய துக்கத்தை தீர்த்துக்க முடியும் அண்ணா எங்கன்னு கேட்குறேன். இப்போ சொல்கிறா, அவ்வுரை கேட்டலும் அசனி ஏறன வெவ்வுரை வல்லவள் வீட்டுக்கு கூறுவாள் தெவ்வடு சிலையினால் தேவி தம்பியன் தம்பியன் தம்பியன்றிருவரோடு கானகந்தான் என்றாள். ஒன்றும் இல்லைப்பா, அண்ணா ராமன் வந்து தம்பி லக்ஷ்மணனையோடையும் சீதையும் கூட்டின்னு காட்டுக்கு போயிட்டான்னா. பரதன் பத பதைக்கிறான். அப்பா இறந்துட்டார், இந்த நேரத்தில் அண்ணா தான் இருந்து அப்பாவுக்கு எல்லா வகையான காரியங்களையும் செய்ய வேண்டிய அண்ணா லக்ஷ்மணனை கூட்டிட்டு சீதையை கூட்டிட்டு காட்டுக்கு போயிட்டாரா ஏன்னு கேட்டான். அப்ப ஏங்கிலன் விம்மலோடு இருந்த ஏந்தளம் பூங்குழல் காவலன் மனத்து போயது தீங்கிளை தானிது தெய்வச்சீரியோ ஓங்கிய விதியினோ யாதினோன் என்றான். அம்மா என்னம்மா சொல்ற, அப்பா இறந்து போயிட்டாருங்கிற, அது இயற்கை, வயசானவர், ஏதோ ஒரு விதியினால் அவர் இறந்துட்டார். ராமன் காட்டுக்கு போயிட்டாருங்கிற, அவனோடு லக்ஷ்மணனும் காட்டுக்கு போயிட்டாருங்கிற, என்னுடைய தாய்க்கு சமமான சீதாதேவியும் அவரோட தொடர்ந்து போயிட்டாருங்க. என்ன நடந்தது? என்ன சதி? ஏதாவது வெளிநாட்டுக்காரர்கள் சதி செய்து விட்டார்களா? அல்லது தெய்வ குற்றம் ஏதாவது ஆயிடுதா? ஏதாவது பரிகாரத்துக்காக போயிருக்காரா? ஏதாவது தெய்வ குற்றம் நாம ஏதாவது செஞ்சிட்டோமா? இல்லாட்டி என்ன விதி அப்படின்னு கதறான். கைகேயி சொல்கிறா. இந்த இடத்துல கைகை நீங்கள் நல்லா கவனிக்கணும். இதுக்கப்புறம் கைகை பேசவே மாட்டா. இந்த தசரதன்ட்ட பேசினது சரி, அடுத்தாப்புல இப்போ பரதன்ட்ட பேசுகிறதோட சரி, இனிமேல் கைகை பேச்சே கிடையாது, சைலண்ட் கேரக்டர். இனிமே வாக்கினால் வரந்தரு கொண்டு மைந்தனை போக்கினேன் வனத்திடை போக்கி என்றார். போக்கியானால் ஆக்கினேன் அவன் அது பொறுக்காமையால் நீக்கினான் தன்னுயிர் நேமி வேந்தன் என்றாள். ஒன்றும் இல்லைப்பா, உனக்கு ராஜ்யம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், உனக்கு ராஜ்யத்தை கொடுக்கணுங்கிற என்னுடைய 2 வரங்கள் இருந்தது. அந்த வரம் ஒன்றுனால பரதன் வந்து என்னுடைய பிள்ளையாகிய பரதன் ராஜ்யத்தை ஆளணும்னு சொன்னேன். அப்பவே தசரதனுக்கு பாதி உயிர் போயிடுத்து. அடுத்தாப்புல ரெண்டாவது வரத்தினால் ராமன் இங்கே இருந்தா நீ பட்டத்தை ஏற்றுக்க மாட்ட இல்லையா, அண்ணனுக்கு தான் கொடுக்கணும்ப. அதனால ராமனை காட்டுக்கு போகணும்னு ரெண்டாவது வரத்தை சொன்னேன். இந்த 2 வரத்தை கேட்ட உடனே பொறுக்க முடியாமல் உங்கள் அப்பா உயிரை விட்டாங்க. இதை சர்வசாதாரணமாக சொன்னாங்க. வாக்கினால் வரந்தர கொண்டு மைந்தனை போக்கினேன் வனத்திடை போக்கி பாருலனுக்கு ஆக்கினேன் அவனது பொறுக்காமையால் நீக்கிறான் தன்னுயிர் நேமி வேந்தன் என்றாள். எவ்வளோ அழகாக சொல்றவர். உனக்கு ராஜா வேணும்னு வாங்கி கொடுத்தேன், அடுத்தாப்புல ராம காட்டுக்கு போனேன், இது கேட்டோன்னு பொறுக்க முடியலை, ராஜா உயிரை விட்டான். இதையும் சொல்லிட்டு சொன்னா, சரி சரி நடந்தது நடந்து போச்சு, நீ குளிச்சுட்டு ரெடியாகு.